முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக நம் மூதாதையர்களிடம் பேசிய கடவுள் மனுக்குலம் பாவத்திலும் அடிமைத்தனத்திலும் கட்டுண்டு கிடப்பதைக் கண்டு மனுக்குலத்தின் மீது இரக்கம் கொண்டு ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மனுக்குலத்தை மீட்க தம் மகனையே உலகத்தின் மீட்பராக அனுப்ப திருவுளம் கொண்டார். இஸ்ரேல் நாட்டின் நாசரேத்து என்னும் ஊரில் அன்னை மரியாளுக்கும் யோசேப்புக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஒரு நாள் இரவு மரியாள் தூங்கிக் கொண்டிருக்கையில் கபிரியேல் வானதூதர் தோன்றி,
அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கின்றார். மரியா, அஞ்ச வேண்டாம், கடவுளின் அருளை பெற்றுள்ளீர். இதோ கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். அவருக்கு இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் பெரியவராயிருப்பார். அவர் உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராய கடவுள் அவருக்கு அளிப்பார். அவர் யாக்கோப்பின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார். அவருடைய ஆட்சிக்கு முடிவே இராது.
இது எப்படி நிகழும்? நான் கன்னியாயிற்றே.
தூய ஆவி உன்மீது வரும். உன்னத கடவுளின் வல்லமை உம்மீது நிழலிடும். ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது. அக்குழந்தை இறைமகன் எனப்படும். உம் உறவினராகிய எலிசபெத்தும் தன் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்திருக்கின்றார். கருவுற இயலாதவர் என்று சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாம் மாதம். எனவே கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை.
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும்.
தனக்கு நிச்சயிக்கப்பட்ட மரியாள் கருவுற்று இருந்ததை யோசேப்பு அறிந்தார். ஆனால் யோசேப்பு நீதிமானாக இருந்தபடியால் மரியாளை அவமானப்படுத்த மனதில்லாமல் மறைவாக விலக்கிவிட யோசித்துக் கொண்டிருந்தார்.
மரியாள் மிகவும் நல்லவளாயிற்றே. இது எப்படி நிகழ்ந்தது? இதை கேள்விப்பட்ட சமூகம் என்ன சொல்லும்? மரியாவிடம் இருந்து நான் யாருக்கும் தெரியாமல் விலகி விடலாமா? ஒரே குழப்பமாக இருக்கிறது. என்ன செய்வது?
வானதூதர் யோசேப்பின் கனவில் தோன்றி,
யோசேப்பே, தாவீதின் மகனே, உமது மனைவி மரியாளை ஏற்றுக்கொள்ள தயங்க வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்று இருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார்.
இதனால் சகல மக்களுக்கும் தெரியப்படுத்துவது என்னவென்றால், உலகமெங்கும் மக்கள் தொகை கணக்கெடுக்க வேண்டும் என்று அகஸ்து சீசர் கட்டளை பிறப்பித்துள்ளார். எனவே அவரவர் தங்கள் ஊர்களுக்கு சென்று பெயர்களை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அப்போது தாவீதின் வழிவந்தவரான யோசேப்பு தமக்கு மன ஒப்பந்தமான மரியாவோடு பேரை பதிவு செய்ய நாசரேத் ஊரிலிருந்து யூதேயாவில் உள்ள பெத்லகேம் என்னும் தாவீதின் ஊருக்கு சென்றார். அப்போது மரியாளுக்கு பேறுகாலம் வந்தது. சத்திரத்தில் போய் இடம் தேடினார்கள்.
ஐயா, என் மனைவி பிரசவ வலியால் வேதனைப்படுகிறாள். சத்திரத்தில் இடம் இருக்கிறதா?
இல்லை ஐயா.
இல்லை ஐயா. ஐயா, என் மனைவி பிரசவ வலியால் வேதனைப்படுகிறாள். சத்திரத்தில் இடம் இருக்கிறதா?
இல்லை ஐயா. சத்திரத்தில் இடம் கிடைக்காததால் அருகில் இருந்த மாட்டுத் தொழுவத்திற்கு சென்றார்கள். அங்கு மரியாள் இறைமகனை பெற்றெடுத்தார்.
சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்னஞ்சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. குடிலே கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. குடில கொஞ்சம் பாரு, குழந்தை சத்தம் கேளு, தாலாட்டு பாட்டு பாடிடு. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே. சின்ன சிறிய குடிலிலே கன்னிமரி மடியிலே குழந்தை இயேசு பிறந்திருக்காரே.
அப்பொழுது அப்பகுதியில் உள்ள வயல்வெளியில் இடையர்கள் தங்கி இரவெல்லாம் தங்கள் கிடையை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். அவ்வேளையில் ஆண்டவருடைய தூதர் அவர்கள் முன் தோன்றி அவர்களை நோக்கி,
அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார். குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
வாருங்கள், வாருங்கள், நாம் பெத்லகேமுக்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவித்த நிகழ்ச்சியை பார்ப்போம்.
அவர்கள் விரைந்து சென்று மரியாவையும் யோசேப்பையும் தீவன தொட்டியில் கிடத்தியிருந்த குழந்தையையும் கண்டார்கள். பின்பு அக்குழந்தையை பற்றி தங்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியை தெரிவித்தார்கள். அதை கேட்ட மக்கள் அனைவரும் வியப்புற்றார்கள். ஆனால் மரியா இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் உள்ளத்தில் இருத்தி சிந்தித்துக் கொண்டிருந்தார்.
பெத்லெகேமில் இயேசு பிறந்திருந்த வேளையில் கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து அக்குழந்தையை பற்றி விசாரிக்க ஏரோது மன்னன் அரண்மனைக்கு வந்து, ராஜாவே வாழ்க! யூதரின் அரசராக பிறந்திருக்கிறவர் எங்கே? அவரது விண்மீன் எழக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கிறோம்.
<laughs> என்னது, யூதரின் அரசனா? என்னை விட பெரியவரா? மறைநூல் அறிஞரே, தலைமை போதகரே, எல்லோரும் இங்கு வாருங்கள். மெசியா எங்கு பிறப்பார்? பார்த்து சொல்லுங்கள் எனக்கு.
யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் பிறப்பார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார்.
அப்படியா? நீங்கள் போய் குழந்தையை குறித்து திட்டவட்டமா எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன். இப்போது போய் வாருங்கள்.
அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள். இதோ, முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதைக் கண்டு நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். பின் தங்கள் பேழைகளைத் திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளைப்போளமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். இவ்வாறாக கடவுள் மனித குலத்தின் மீது கொண்ட பேரன்பால் தனது ஒரே மகனை நமக்களித்தார். அவரை நம்புகிற எவரும் வழிமாறி போகாமல் மீட்படைந்து நிலை வாழ்வினை அடையும்படி மனித குலத்தை ஆசீர்வதித்தார்.
அன்பு பிள்ளைகளே, இந்த அருமையான காட்சியை கண்டு இன்புறுவது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உங்கள் வாழ்வை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.